V M Khaleelur Rahman சேனலில் உங்களை வரவேற்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். நேபாளத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பற்றி நாம் ஓரளவு அறிந்திருக்கிறோம். தினமணி பத்திரிகையில் ஒரு முக்கிய செய்தி வெளிவந்திருக்கிறது. அதை படிக்கிறேன், கேட்பீராக. உலகம் நேபாளத்தின் இடைக்கால அரசை வழிநடத்தும் தலைவராகிறார் முதல் பெண் தலைமை நீதிபதி. இணையதள செய்தி பிரிவு. போராட்டத்தால் சிதைந்து போன நேபாளத்தில் இடைக்கால அரசை வழிநடத்த புதியதொரு தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட்டு அறிவிக்கப்பட்டுள்ளார். நேபாள அரசால் சமூக ஊடக தளங்களுக்கு விதிக்கப்பட்ட தடையை தொடர்ந்து இளைஞர்கள் அணி திரண்டு தலைநகர் காத்மாண்டுவில் திங்கட்கிழமை செப்டம்பர் எட்டாம் தேதி பெரும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். நேபாளத்தில் ஆட்சியாளர்களின் ஊழல் மற்றும் அரசின் பிற நடவடிக்கைகள், சமூக ஊடக தளங்களுக்கு விதிக்கப்பட்ட தடை ஆகியவற்றுக்கு எதிராக நடைபெற்ற போராட்டம் கலவரமாக வெடித்தது. நேபாளத்தில் இளைஞர்களின் போராட்டம் தீவிரம் அடைந்ததை தொடர்ந்து பிரதமர் பதவியை கே பி சர்மா ஒலி செவ்வாய்க்கிழமை ராஜினாமா செய்தார். இந்த நிலையில் ஆட்சி அதிகாரம் இராணுவ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. இதனிடையே நேபாளத்தின் முதல் பெண் தலைமை நீதிபதி சுசிலா கார்கி அந்நாட்டின் இடைக்கால அரசின் தலைவராக இன்று செப்டம்பர் பத்து தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இன்று செப்டம்பர் பத்தாம் தேதி போராட்ட குழுவிலிருந்து பிரதிநிதிகள் பலருடன் இராணுவம் தரப்பிலிருந்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதைத் தொடர்ந்து இடைக்கால அரசுக்கு யாரை தலைமை ஏற்க செய்யலாம் என்பது குறித்து விவாதிக்கப்பட்டது. இணைய வழியாக ஆன்லைன் முறையில் நடைபெற்ற இந்த ஆலோசனை கூட்டத்தில் சுமார் நாலாயிரம் பேர் பங்கேற்றதாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அப்போது சுசிலா கார்கியின் பெயரை பெரும் பான்மையானோர் முன்மொழிந்ததாக கூறப்படுகிறது. இந்த மாபெரும் போராட்டத்தை ஒருங்கிணைத்த ஜென் சி இயக்க தலைவராக கருதப்படும் காத்மாண்டு மேயர் பாலன் ஷாவை விட சுசிலா கார்கிக்கு ஆதரவு பெருகியது. இதையடுத்து அவரது தலைமையில் நேபாளத்தில் இடைக்கால அரசு அமைய உள்ளதாக இராணுவ வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. Summary: Sushila Karki, the first female Chief Justice of Nepal, named by Gen Z to lead interim government. நன்றி.